ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த விழாக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நாளாக நான் வீடியோ சரியாக போடுறதில்ல. வீடியோ போட்டால் வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல இந்த யூடியூப் ஓனருக்கு. நான் டெய்லி 4 வீடியோ 5 வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ சரியாக வியூஸ் போக மாட்டேங்குது. இதுக்கு மேலே வீடியோ போடலாமா அப்படின்னு யூடியூப் ஓனர் தான் கையில் தான் இருக்குது. வியூஸ் போனால் வீடியோஸ் போடுவேன், வியூஸ் போக மாட்டேங்குது. நம்மளே நம்ம என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுது. அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு 1 hour ஆயிடுது. யூடியூப் ஓனரே கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவ்வளோதான் நண்பர்களே, thank you.